வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த பிரபஞ்சம், இந்த அண்டத்தில் நம்ம என்ன மாதிரி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ வேகத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த கற்பனையே பண்ண முடியாத அந்த நிகழ்வுகள், அது எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்டத்தோட ஒவ்வொரு இடங்களையும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும் இல்லையா, அதை எப்படி நம்ம உடம்பை வந்து கிரகிச்சுப்போம், அதை எப்படி நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாம், மனத்தை எப்போதும் எப்படி சந்தோஷமாக வைக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாங்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த அண்டம் உருவானது அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்திருக்கணும் இல்லையா, ஏதோ ஒரு டைம் அதுக்கப்புறம் அது உருவாயிருக்கணும், இல்லை வந்திருக்கணும், ஏதோ ஒன்று. அந்த மாதிரி இந்த அண்டம் அப்படிங்கிறது எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சின்ன புள்ளியிலேருந்து அவ்வளோதும் உருவாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாமல் தானே இருந்திருக்க முடியும். எதுலேருந்து உருவானுச்சு என்னத்தில் சொல்லுங்க பார்ப்போம். அப்படி உருவாக்கப்பட்டு உருவாயிருக்கு. இன்னும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த அண்டத்தோட அளவை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா காலம் போக போக சின்னதுலேருந்து உருவாயிருக்கு, நாள் ஆக ஆக அது அகண்டு இன்னும் போயிட்டே இருக்கு அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட இந்த அண்டம், இந்த பிரபஞ்சம், அதில் நாம் எப்படி பயணிக்கிறோம் அப்படின்னா, பூமியில வாழ்ந்துட்டுருக்கோம். பூமி சூரியனை சுற்றி வருது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 கோடி கிலோமீட்டர்ஸ். அப்போ அதை வந்து ஒரு ஆரம், ரேடியஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, ஒரு நீள்வட்ட பாதை ஒரு வட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதோட சுற்றி வர்றதை எடுத்தீங்கன்னா ஒரு 2 pi r அப்படின்னு போட்டோம்னா அப்படின்னா 94 கோடியே 23 லட்சம் கிலோமீட்டர் சுற்றளவு வருது. சரி, இது ஒரு வருஷம் இல்லையா? சரி, அப்போ அதை 365ஆல் வகுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்குள்ளது வந்துடும். அதை 24ஆல் வகுத்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்துடும் இல்லையா? அப்போ ஒரு மணி நேரத்துக்கு என்ன கிலோமீட்டர் ஸ்பீடில் நாம் நகர்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா 1,07,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் நாம் அந்த நம்மளோட பிரபஞ்சத்தில் நாம் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பூமி நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வருது. 1,07,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம நகர்றோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற கார் நம்மளை கடந்து போகிற வேகத்தை கவனிச்சு பாருங்க. 1,07,000, 7,000 விடுங்க, 1,00,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த பிரபஞ்சத்தில். இது ஒரு சைடு. நம்ம பூமியோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர்.
அது ஒரு நாள் அப்படி சுற்றி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுற்றளவு சுற்றி ஒரு இடத்துக்கு வருது. அப்போ அது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வேகத்தில் அந்த இடம் நகருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 1666, அதாவது 40,000 24 வகுத்துட்டிங்கன்னா என்ன வரும்? 1666 வருது. 1666 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம பூமியில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ வேகம்ங்கிறதெல்லாம் கனவுல கூட நம்ம நினச்சி பார்க்க முடியாது. அவ்வளோ வேகமாக சுற்றுறோம், நகர்றோம், ஏதாவது நம்மள்கிட்ட தெரியுதா? ஏதாவது ஒரு மாற்றம் இல்லை. இன்னொன்று நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பாருங்க, நம்மள்ட்டேருந்து சந்திரன் எவ்வளோ தூரம்? பூமியிலேருந்து சந்திரன் வந்து 4 லட்சம் கிலோமீட்டரில் இருக்கு. சரி, அப்போ நம்ம கடந்து வர்றோம் இல்லையா, ஒரு மணி நேரத்துக்கு 1,07,000 கிலோமீட்டர் கடந்து வந்துட்டுருக்கோம். 4 லட்சம் கிலோமீட்டர் தான் சூரியன் சந்திரனுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளின்னு சொல்கிறோம். அப்போ 4 மணி நேரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த தூரம் இருக்கு இல்லையா, அந்த தூரத்துலேருந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ தூரத்தில் வந்துருக்குறோம். இப்போ இங்கே இருக்கிறோம், இன்னும் 4 மணி நேரத்தில் அவ்வளோ தூரத்தை தாண்டி இருப்போம். யோசிச்சு பாருங்களேன். பிரபஞ்சத்தில் இந்த கோட்டிலே தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோமானா இல்லை. ஏன்னா சூரியன் எதையோ ஒன்றை மையமாக வச்சு அது சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த செகண்ட் இந்த இடத்துல இருக்கிறோம். இனி எப்போதுமே இந்த பூமி இந்த இடத்துக்கு வரவே வராது. இந்த இடம் நமக்கு திரும்ப இந்த இடத்துக்கு நம்ம வரவே மாட்டோம். அடுத்த வருஷம் இதே இடத்துக்கு வருவோம்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதுக்குள்ள சூரியன் வந்துடும். அப்போ அடுத்த சுற்றுலா தான் போயிட்டு இருக்கோம். இந்த சூரியன் எதையோ ஒன்று மையமாக வச்சு சுத்துது, அந்த மையம் எதையோ ஒன்று சுத்திட்டு இருக்கு. அப்போ எதுவுமே நிலை கிடையாது. ஆனால் அதாவது தூரத்தில் அதாவது அப்படியே கணக்கு போட்டு என்ன வச்ச மாதிரி அப்படியே நடந்துட்டு சுற்றிட்டு போயிட்டே இருக்கு. ஒரு சின்ன சிதைவு, சின்ன ஒரு மாற்றம் கூட இல்லாமல். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்குள்ளே அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது ஆயில் போட வேண்டியா இருக்குது, பிரச்சனை பண்ணது, இதாகுது அதாகுது, இப்போ பவர் போகுது, இவ்வளோ அது எனர்ஜி, இவ்வளோ ப்ராப்ளம். ஆனால் அந்த இயற்கையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அது கோள்கள், அவ்வளோ அதது வழியில் அதது யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அதது வேலையை அதது பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. இயற்கையோடு ஒன்றி இருக்கிறதுனால அது பாட்டும் போயிட்டுருக்கு. அவ்வளோதான். இதில் நான் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம போகிற வேகம் சொன்னோம் இல்லையா, 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சந்திரன் இருக்கிற தூரத்தில் இருந்தோம். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம வந்து இங்கே வந்துட்டோம், அடுத்து அங்கே போயிட்டுருக்கோம். அப்போ அந்த பிரபஞ்சத்தில் நாம் இருக்கிற இடம் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து பூமிங்கிறத ஒரு விண்கலம்னு நினச்சிக்கோங்க. அந்த விண்கலத்தில் நாமெல்லாம் பயணிக்கிறோம். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வானத்தில் எங்கேயோ தெரிகிற இடம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் இங்கே வந்துருப்போம். யோசிச்சு பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு 1,07,000 கிலோமீட்டர் நகர்றோம். அப்போ எவ்வளோ தூரம் போகும்னு வச்சு பாருங்க. பூமியோட சுற்றளவே 40,000 கிலோமீட்டர் தான். ஆனால் நம்ம ஒரு மணி நேரத்தில் 1,07,000 கிலோமீட்டர் நகர்ந்து போகிறோம். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கெல்லாம் அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எங்கெல்லாம் நம்ம போயிட்டு இருக்கோம்னு பாருங்களேன். ஒரு விண்வெளி கப்பல், ஒரு விண்கலம், அந்த விண்கலத்தில் நம்ம பயணிக்கிறதா நினச்சிக்கோங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா இடத்தையும் எல்லா அந்த பிரபஞ்சத்தோட எல்லா ஃப்ரீக்குவன்சியும் நம்மள்கிட்ட வருது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஃப்ரீக்குவன்சி எல்லாமே வருது. அதை நம்ம எப்படி பெறுற அளவுக்கு நம்ம உடம்பை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நிறைய மூச்சு பயிற்சிகள் செஞ்சு இந்த பிரபஞ்ச பேராற்றலாகிய உயிர் இருக்கு இல்லையா, இதற்கு நல்ல ஆற்றலை தந்து பிராணசக்தியை அதிகமாக வச்சுருக்கணும். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு இசைக்கவின்னு இருக்கு, டியூனிங் ஃபோர்க் சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்குற ஃபோர்ஸ் ஒரே ஃபோர்ஸ் தான் கொடுப்போம். ஆனால் ஒவ்வொரு நம்பர் அதில் என்ன நம்பருக்கு அது வடிவமைக்கப்பட்டிருக்கோ தயாரிக்கப்பட்டிருக்கோ அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த சவுண்ட் வந்து அதில் வரும். அதே மாதிரி நம்ம உடம்பு எந்த ஃப்ரீக்குவன்சி எதுக்கு வேணாலும் டியூன் ஆகும், எதுக்கு வேணாலும் நடக்கும். ஸோ அதற்கான பிராண சக்தி வேணும், அவ்வளோதான். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எங்கே வேணாலும் நம்மளால் இருக்க முடியுது, இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல உள்ள ஃப்ரீக்குவன்சியை நம்ம உணர்ந்தோம்னா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதோட ஒத்து போகிறது, அந்த இருக்கிற இடத்தோட ஒத்து போகிறதுன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு இடத்தோடையும் நம்ம உடம்பு டக்கு டக்குன்னு அந்த ஃப்ரீக்குவன்சியை மாற்றிட்டே போகணும் அவ்வளோ வேகத்தில். அதுக்கு நம்ம பிராணன் முழுமையாக இருக்கணும். அந்த பிராணனை அப்படி ஒழுங்காக வச்சு சரியாக இருந்துச்சுன்னா தான் அடுத்த நிலையான நம்ம மெடிடேஷனோ அந்த நம்ம மற்ற பிரபஞ்ச சக்திகளை பெறுவதற்கான நிலைக்கு நம்ம போக முடியும். அப்படிங்கிறதுக்கு பிராணன் முழுமையாக உடம்புல இருக்கணும்னா பிராணாயாமங்கள், மூச்சு பயிற்சிகள் நிறைய செய்து நம் உடலை சரியான நிலைக்கு வைக்கணும் முதல். ஏன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் நம்ம சுற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் சொன்னேன். அவ்வளோ இடத்துலையும் நம்ம வந்து சுற்றுறப்ப அந்த ஃப்ரீக்குவன்சியோட நம்ம மேட்ச் பண்ணிக்கிறதுக்கு நம்ம உடல் வெகு வேகமாக தயாராகணும்னா நிறைய மூச்சு பயிற்சிகள், அதாவது பிராணாயாமங்கள், எல்லா பிராணாயாமங்களையும் நிறைய பண்ணணும். நிறைய டைப் பிராணாயாமங்கள் இருக்குது. ஒவ்வொரு எல்லாருக்கும் இதை செஞ்சால் அதை செஞ்சாங்க. நீங்கள் எந்த பிராணாயாமம் செய்கிறப்ப உங்கள் உடம்பு ஒத்துக்குது, அதில் மாற்றம் தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு உடல் வாகம் வெவ்வேறு, ஒவ்வொருவருக்கும் ஒன்று ஒன்று ஒத்து வரும். அதனால தான் ஆன்லைன் கிளாஸ் கேட்பாங்க. நான் வந்து நேராக பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர முடியும்னு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எது ஒத்துக்கும், உங்களோட உடல்வாக்கு என்ன, உங்களோட நிலை, மூச்சு நிலை என்னங்கிறது நேராக பார்த்தா தான் தெரியுங்கிறதுனால தான் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சரியான பிராணாயாமம் எதுன்னு நீங்கள் செஞ்சு பார்க்குறதுலேயே உங்களுக்கு தெரியும். இது நமக்கு வந்து பலன் தருது, தரலை, இந்த நிலையில் இருக்குன்னு நீங்களா முடிவு பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அந்த மாதிரி பிராணாயாமங்கள்லாம் செஞ்சு உடலை வந்து எந்த ஃப்ரீக்குவன்சி வேணாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு மாற்றுங்கள், அவ்வளோதாங்க.
அவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம். எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா ஒத்துருவோம், அந்த இடத்தோட ஒத்திடுவோம், அவ்வளோதான். அந்த முரண்பாடு இருக்கிறப்ப தான் நம்ம மனசில் மாற்றங்கள் அது இதுன்னு நமக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பிரபஞ்சம் ஃபுல்லாக ஃப்ரீக்குவன்சி. ஏன்னா சுற்றுற வேகம் அப்படி, அவ்வளோ பொருட்கள் அவ்வளோ சுற்றிட்டு இருக்கு, அவ்வளோ இது நடந்துட்டு இருக்கு, அவ்வளோ செயல்கள், இதெல்லாம் ஒரு பிளாக் ஃபோர்ஸ். எங்கேருந்து என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எதுவுமே தெரியல, நடந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம ஒரு விண்கப்பல், அதில் பயணிச்சிட்ருக்கிறோம். சந்தோஷமாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தோட எல்லா இடத்துலையும் நம்ம வந்து வியாபிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். நான் வந்து இன்னைக்கு இங்கே இருக்கோம், நாளைக்கு இதே நேரம் ஒரு 25 லட்சம் கிலோமீட்டர் தாண்டி அந்தாண்ட போயிருப்போம். கொஞ்சம் இல்லை, 25 லட்சம் கிலோமீட்டர் தாண்டி அந்தாண்ட போயிருப்போம் நாளைக்கு நேரம். யோசிச்சு பாருங்க, பிரபஞ்சத்தில் அந்த இடத்துல இருப்போம். நாளான்னைக்கு இன்னொரு 25 லட்சம் தாண்டி அந்தாண்ட போயிருப்போம், இருக்க போகிறோம். அப்படியே கற்பனை பண்ணி பாருங்களேன், அப்படியே அண்ணாந்து பாருங்க, அவ்வளோ தூரம் எங்கேயோ ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம போக போகிறோம் அடுத்தது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு, அப்போ நம்ம எவ்வளோ சந்தோஷமாக எப்படி இருக்கலாம், அந்த பிரபஞ்சத்தில் சுற்றிட்டே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சிட்டு அந்தந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சியை நம்ம உணர்ந்து உணர்ந்து, நம்ம உணரணும்னு அவசியம் இல்லை. உடம்பு அந்த நிலையில் வச்சுருந்தா அதுவே உணர்ந்து சந்தோஷப்படுத்திக்கும், ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணிக்கும். அந்த இருக்கக்கூடிய இடத்தோட ஃப்ரீக்குவன்சியோட மிங்கிள் பண்ணிவிட்டு அது பாட்டு போயிட்டே இருக்கும். அந்த நிலையில் உடலை வைத்து மனதையும் வைத்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.